செம்பருத்தியில் நம்ம வச்சிருக்கிறது ஒரிஜினல் கிடையாது. இதுதான் செம்பருத்தின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம வச்சுருக்க நார்மலாக செம்பருத்தின்னு சொல்கிறது செம்பருத்தின்னு சொல்கிறாங்க. இந்த செடி வந்து விதையிலிருந்து பருத்தி செடி மாதிரி வருது. பருத்தி விதை மாதிரி தான் இருந்தது. அதில் இருக்க அந்த காட்டன்லாம் எடுத்துகிட்டு நான் விதை போட்டு இந்த செடி இப்போ வந்திருக்கு. இதே மாதிரி தான் நான் இன்னும் ரெண்டு செடி வளர்த்துருக்கேன். இந்த மாதிரி விதையை போட்டு வளர்த்த செடி தான். இந்த பாட்டில் ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள், எவ்வளோ ஹைட்டாக போயிடுச்சுன்னு. பாட்டில் வச்சா கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கிளைகள் விட்டு வர்ற மாதிரி தெரியல, நேராக போகுதுங்க. ஒரு வேளை கட் பண்ணி விட்டால் அது நல்லா படர்ந்து வளருமா இருக்கும். நான் அப்படியே விட்டுருக்கேன் பார்ப்போம்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், இது வந்து நல்லா தரையில் வச்சுருக்கேன். நல்லா கிளை விட்டு வந்திருக்கு, பூக்களும் கொடுத்துருச்சு. இந்த பாட்டில் வச்சதுக்கு பின்னாடி தான் இது வச்சேன். அதுக்கும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு பின்னாடி தான் இந்த செடி வச்சு ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. இப்போ ஒரிஜினல் அந்த செம்பருத்தி பூவும் பூத்துருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல ஒரு மாதிரி மெரூன் கலர் மாதிரி, நம்ம ரெட்டாக இருக்கும் இல்லையா செம்பருத்தி, இது வந்து நல்லா டார்க் கலராக இருக்குது. பார்க்குறக்கு அழகாக இருந்தது. ஆனால் அந்த செம்பருத்தி பூவில் நம்ம சாதாரணமாக டீ போட்டு குடிக்கிறது உண்டு, தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறது உண்டு, அந்த பூக்களை சேகரித்து வச்சு நம்ம மஞ்சள் அரைக்கும் போது அரைக்கிறது, இதெல்லாம் செய்வோம். அதே மாதிரி இதை செய்யலாமா அப்படின்றது இன்னும் எனக்கு தெளிவாக தெரியாது. இந்த செம்பருத்தி பூவில் நம்ம டீ போட்டு குடிக்கலாமான்னு தெரியல. ஆனால் இதுதான் ஒரிஜினல் செம்பருத்தின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு யாருக்காவது இந்த செம்பருத்தியை பற்றி நல்லா தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பூக்களை நம்ம டீ போட்டு குடிக்கலாமா, அது மாதிரி நம்ம சீகக்காயில் அரைக்கலாமா, மஞ்சள் அரைக்கலாமான்னு.